Welcome to SaiLife. ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சுல, அதனால கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டேன். மார்னிங் ரொட்டீன் டிலேவாயிருச்சு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சிம்பிளாக லெமன் ரைஸும் டேஸ்டியான கருணைக்கிழங்கு தவா ஃப்ரையும் ரெடி பண்ணிடலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு மிளகு, சீரகம், சோம்பு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து கருணைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து மஞ்சத்தூள், உப்பு, புளி போட்டு ஒரு 90% குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த மசாலா 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையான கருணைக்கிழங்கு ரெடி ஆயிரும். ஒரு தவால எண்ணெய் காஞ்ச உடனேயே கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டோ பொரிஞ்சதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க கருணைக்கிழங்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா கருணைக்கிழங்கு தவா ஃப்ரை ரெடி ஆயிரும். இன்னைக்கு இதை நான் லெமன் ரைஸ்க்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.